தமிழங்களுக்கு வணக்கங்க. யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் என்றால் முதலில் நம் காதில் விழுவது எல்லாம் ஓகே சார், சிபில் ஸ்கோரில் ஒரு சின்ன பிரச்சனை, பார்த்துக்கலாம் சார். சரி, அது என்ன சிபில் ஸ்கோர்? அதன் அடிப்படை விஷயங்களை கொஞ்சம் பார்ப்போமா? வாங்க. சிபில் என்றால் என்ன? சிபில் என்பது கடன் பெறுவோர் பற்றிய இந்தியாவின் முழு முதல் தகவல் நிறுவனம். வங்கிகள் மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் தங்களிடம் கடன் பெறுவோர் பற்றிய விவரங்களை ஒவ்வொரு மாதமும், சில வங்கிகள் அறுபது நாட்களுக்கு ஒரு முறை சிபில் நிறுவனத்தில் அப்டேட் செய்யும். சிபில் போன்று மேலும் ஒரு சில அமைப்புகள் இருந்தாலும் வங்கிகள் சிபில் ரேட்டிற்காகவே முக்கியத்துவம் தருகின்றன. யாருடைய விவரங்கள் வந்து சிபிலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, credit card, personal loan, car loan, வீட்டு கடன் அல்லது வேறு வகையில் ஏதாவது கடன் வாங்கியிருந்தாங்கன்னா வங்கியிலோ அல்லது வங்கி சாராத தனியார் நிதி நிறுவனங்களிலோ பெற்றுள்ள ஒவ்வொருவருடைய பற்றியும் சிபில் நிறுவனத்தில் தகவல் வந்து அங்கே இருக்கும். இதனால் வந்து நம்மளுக்கு என்ன பயனுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு அல்லது வேறு வகையான கடன்களுக்கு விண்ணப்பிக்கும் போது அந்த வங்கி வந்து நிதி நிறுவனம் அல்லது உங்கள் நிறு உங்கள் விவரங்களை வைத்து அந்த ரெக்கார்ட்ஸை வச்சு வந்து உங்களுடைய இது சோதிக்கும். சிபிலில் உங்கள் ஸ்கோர் எவ்வளவு, எவ்வளவு கடன் விவரங்களை அவற்றை திருப்பி செலுத்தி இருக்கும் விதம் ஆகியவற்றை பார்த்துவிட்டு உங்களுக்கு கிரெடிட் கார்டு அல்லது கடன் கொடுக்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்யும். இதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்து கடன் கொடுத்து அதில் வசூலிக்கும் பிரச்சனையை வந்து வங்கிகளை வந்து தவிர்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோரில் இதுக்கு முன்னாடி எங்கன்னா கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து சிபில் ஸ்கோர் மூலிமா வந்து அதை வந்து அறிய முடியும். கடன் பெறுவோர் விவரங்களை வந்து சிபில் எப்படி பெறுகிறது என்று பார்க்கலாமா? இப்போது ரிசர்வ் வங்கி அவங்க வந்து ஒரு அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகள் மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் தங்களிடம் வந்து கடன் பெறுவோர் குறித்த விவரங்கள் வந்து தானாகவே சிபில் நிறுவனத்துக்கு அளிக்கும். நீங்கள் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டெலாம் கொடுக்குறீங்களா, அது மூலிமா வந்து உங்கள் சிபில் ஸ்கோர் வந்து அவங்க வந்து சிபில் ஆஃபீஸுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தகவல் வந்து என்னென்ன இடம் பெறும்னு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டு அல்லது மற்ற வகை கடன் பெறுவோரின் தனிப்பட்ட தகவல்கள், கடன் வகை, கடன் தொகை, கடன் செலுத்த வேண்டிய காலம், ஒவ்வொரு மாதமும் சரியாக கடன் செலுத்தி இருக்கிறார்களா அல்லது எத்தனை நாள் தாமதமாக செலுத்தி இருக்கிறார் ஆகிய விவரங்களை, கடனை கட்டி முடித்து விட்டார்களா அல்லது செட்டில்மெண்ட் அல்லது வாரா கடன் ஆகியவை பற்றிய தகவல்கள் வந்து இடம்பெறும். சிபில் ஸ்கோர் வந்து எவ்வளோ இருந்தால் வந்து கடன் பெற முடியும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். சிபில் ஸ்கோர் வந்து முந்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வரை இருக்கும் இருக்கும். பொதுவாக எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேல் சிபில் ஸ்கோர் இருப்பவர்களுக்கு வந்து எளிதில் கடன் கிடைக்கும், வட்டியும் குறைவாக இருக்கும். எழுநூற்றி ஐம்பதுக்கு கீழ் அதுக்கும் கீழே இருப்பவர்களுக்கு வந்து கடன் கிடைப்பது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்படியே கொடுத்தாலும் அதிக வட்டியில் கடன் இருக்கும், அதிகமாக வந்து வட்டி கொடுப்பாங்க. சிபில் ஸ்கோரை பற்றி தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிபில் வந்து இன்டர்நெட்டில் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆண்டிற்கு ஒரு முறை இலவசமாக பார்த்து கொள்ளலாம். மேலும் பார்க்க ஒவ்வொரு முறையும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும் ஆன்லைனில்.
எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். இதில் வந்து உங்கள் கடன் பற்றிய அனைத்து விவரங்களையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். விவரங்கள் சரியாக இருக்கின்றனவா என்று பார்த்துக்கலாம். தவறான விவரங்கள் இருந்தால் எப்படி சரி செய்வது? அதில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து மா டாக்குமெண்ட் எதனா மாறிடுச்சுன்னா அது வந்து எப்படி வந்து கிளியர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிபில் வந்து சிபில் நிறுவனம் உங்கள் விவரங்களை வந்து எந்த ஒரு மாறுதலையும் செய்யாது. முறையான ஆவணங்களும் நீங்கள் கடன் பெற்றிருக்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை அணுகி சரி செய்து கொள்ளலாம். மேலும் வந்து உங்கள் வங்கியில் வந்து சிபில் ரிப்போர்ட் வந்து தவறாக இருக்கும் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சரி செய்துவிடும். அதுவே சிபில் ஸ்கோர் எதுக்கு எதனால் வந்து குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் வந்து பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. கிரெடிட் கார்டு அல்லது பிற வகை கடன்களுக்கான வந்து தவணை தொகையை வந்து சரியான நேரத்தில் வந்து முழுமையாக செலுத்தாமல் இருக்கிறது, கடன் அட்டையில் இருக்கும் அனுமதி இருக்கும் கிரெடிட் லிமிட் அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பயன்படுத்துவது, வங்கியில் வந்து கடன் கேட்டு அடிக்கடி விண்ணப்பிப்பது, சரியான கடனை திருப்பி செலுத்தாதவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது ஆகிய உங்கள் சிபில் ஸ்கோரை குறைத்து விடுகிறது. இதனால் வந்து இதனால் வந்து சிபில் ஸ்கோர் வந்து குறைஞ்சிடும். அது வந்து நீங்கள் கவனமாக கையாளணும். சரி, நான் தான் கடனே வாங்கலையே, ஆனால் சாட்சி கையெழுத்து போட்டால் சிபில் ஸ்கோர் வந்து கம்மியாகுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கிரெடிட் கார்டு அல்லது கடனிற்கு விண்ணப்பிக்கும் போது சிபிலில் உங்கள் பற்றிய விவரங்கள் வந்து அங்கே வங்கி வங்கியால் வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கப்படுவது எதிர்மறையாக கருதப்படும். ஆண்டுக்கு ரெண்டு முறை மேல் கடனிற்காக விண்ணப்பிக்க வேண்டாம். ஒவ்வொரு முறை உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் போது அந்த வங்கி உங்களுக்கு கடன் கொடுக்க தயங்கும். சரி, ரைட்டு. சிபில் ஸ்கோர் வந்து எப்படி கம்மியாயிடுச்சு, எப்படி அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து வழிமுறைகள் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். இதுவரை கடனே பெறாதவர்கள் என்றால் உங்கள் வருமானத்தின் அடிப்படையில் வந்து கிரெடிட் கார்டு அல்லது சிறிய தொகையில் கடன் பெற்று அதை சரியாக திருப்பி செலுத்துங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடனே வாங்காமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதை வந்து கரெக்டாக செலுத்துனீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோர் வந்து உயரும், இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வாங்கிய கடன்களை வந்து நிலுவைத் தொகை இருந்தால் அதை வந்து முழுமையாக செலுத்தி விடுங்க. குறைவான சிபில் ஸ்கோர் இருப்பவர்களுக்கு வந்து சில தனியார் நிதி நிறுவனங்கள் வந்து அதிக அளவில் வந்து கடன் கொடுக்கின்றன. வட்டி சற்று கூடுதலாகத்தான் இருக்கும். அவர்களிடம் கடன் பெற்று தாமதமில்லாமல் சரியாக மாத தவணை கட்ட வேண்டும். நகை கடன் போன்றவற்றுக்கும் இதற்கு பயனாக பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலான வங்கிகள் வந்து தங்களிடம் இருந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வைத்திருப்பவர்களுக்கும் அதை கேரண்டியாக வச்சு ஃபிக்ஸட் டெபாசிட் தொகையில் வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து கிரெடிட் லிமிட் வச்சிருக்கு கிரெடிட் கார்டு வந்து தருகின்றன. ஒவ்வொரு மாதமும் வந்து மிக குறைந்த அளவு செலவழித்து அதை சரியாக திருப்பி செலுத்துவதன் மூலம் சிபில் ஸ்கோரை வந்து உயர்த்தலாம். எந்த காரணம் கொண்டும் இதில் தாமதமாக மாத தவணை கட்டக்கூடாது. அடமான கடன் மற்றும் அடமான மற்ற கடன் என்ற கலவையில் கடன் பெற்று அந்த முறையை முறையாக திருப்பி செலுத்துவதன் மூலம் சிபில் ஸ்கோரை வந்து எளிதில் வந்து அதிகரிக்கலாம். நம் சிபில் ஸ்கோரை எப்படி அடிக்கடி பார்ப்பதால் ஸ்கோர் குறையுமா? குறையாது. அவ்வப்போது சிபில் ஸ்கோர் பார்த்து விடுவது நல்ல பழக்கமே. அப்போது தான் தவறுகள் ஏதும் இருந்தால் அதை வங்கியில் சொல்லி திருத்திக் கொள்ளலாம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர் கடனெல்லாம் நம் கணக்கில் போட்டு விடுவார்கள். அது நம் கிரெடிட் ஸ்கோரை வெகுவாக பாதிக்கலாம். சில வங்கிகள் சிபில் ஸ்கோர் அடிப்படையில் வீட்டு கடன் போன்ற கடனுக்கு வட்டியை நிர்ணயிக்கின்றன. மேலும் உங்கள் சிபில் ஸ்கோர் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ பற்றி உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் பக்கத்துல இருக்கிற பெல் ஓடிங்க. அப்புறம் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும்.